ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்புமிக்க KUKU Bhakti media channel நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். ஒழுக்கம், நிதானம், பணிவு, அன்பு, பற்று இவைகளை கொண்ட கடகராசி என்பதே உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் கார்த்திகை மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். இந்த கார்த்திகை மாதம் யோகமான மாதம். இதில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துக்கிறோம். அதுல கார்த்திகை மாதத்தின் துவக்க நாளாகிய 1ஆம் தேதி பிரதோஷம் வருகிறது. இந்த கார்த்திகை மாதம் நாள் 1ஆம் தேதி நாளே எப்பயுமே கரி நாள் வரும். அதற்கடுத்து மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவிக்கக்கூடிய விரதம் இருக்கக்கூடிய துவக்க நாள். அடுத்து கார்த்திகை மாசம் 3ஆம் தேதி அமாவாசை வருகிறது. கார்த்திகை மாசம் 8ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி, கார்த்திகை மாசம் 16ஆம் தேதி பரணி தீபம் வருகிறது. கார்த்திகை மாசம் 17ஆம் தேதி தீப கார்த்திகை திருநாள் வருகிறது. கார்த்திகை மாசம் 18ஆம் தேதி இந்த மாதத்துக்கான பௌர்ணமி வருகிறது. கார்த்திகை மாசம் 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தியும் 26ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் வருகிறது. இதுதான் இந்த மாசத்துக்கான விசேஷமான நாட்கள். அடுத்து கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்துல 11, 12, 13ஆம் தேதி மதியம் வரை சந்திராஷ்டம தினமாக வருகிறது. அதனால அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துங்க. இந்த கார்த்திகை மாதம்னாலே எப்பயுமே வந்து சுபமுகூர்த்த நாட்கள் நிறைய வரும். அதன்படி இந்த மாசத்துல பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா 9 சுபமுகூர்த்த நாட்கள் வருகிறது. கார்த்திகை மாசம் 7ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சு 7, 11, 14, 15, 22, 24, 25, 28, 29 ஆகிய 9 நாட்களும் சுபமுகூர்த்த நாட்களாக வருகிறது. சரி, இப்ப இந்த கடகராசி என்பவர்களுக்கு பலன்கள் யோகமாக கிடைக்குமா இந்த மாசம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, கிரக அமைப்புகள் சாதகமாக இருந்துச்சுன்னா நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது. முதல்ல கிரக அமைப்பை பொறுத்தளவுக்கு கடகராசி என்பதே உங்கள் ராசியில மிகப்பெரிய யோகாதிபதி குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார், உச்சத்தில் அமர்ந்திருக்கின்றார், உச்ச ராசியில் அமர்ந்திருக்கின்றார். அடுத்து ஒரு ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவானும், 4ஆம் இடத்துல புத பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள்.
பஞ்சமஸ்தானத்துல மிகப்பெரிய யோகாதிபதி ஆகிய செவ்வாய் பகவானும் அவரோடு தனாதிபதி ஆகிய சூரிய பகவானும் அமர்ந்திருக்காங்க. அப்ப இப்ப இந்த ரெண்டு பேருடைய சேர்க்கை எப்படி கொடுக்கும்னு கேட்டீங்கன்னா, பண பொருளாதாரத்தில் அருமையாக பலன் நிறைய கிடைக்க போது அர்த்தம். அப்ப இந்த மாசம் காசு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அதை மட்டும் தயவுசெய்து சரியா பயன்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அடுத்து அட்டமஸ்தானத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார், அவரோட ராகு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகள். இப்ப கிரக மாறுதல்கள் நல்ல இன்னும் அதிகமான பலன்களை கொடுக்குமான்னு பாக்குறப்ப, இந்த மாசம் 11ஆம் தேதி 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு மாறுறார். அதே போல இந்த மாசம் 20ஆம் தேதி புத பகவான் விருச்சிக ராசிக்கு மாறுறார். விருச்சிக ராசி இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 6ஆம் இடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு தனுசு ராசிக்கு போறார். இதுதான் கிரக மாறுதல்கள். சரி, இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன? முதல்ல நம்ம முதல் சொன்ன மாதிரி பொருளாதாரத்தில் இந்த மாதம் ஏற்றம் காண்பீர்கள். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். குடும்ப உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சுப பலன்கள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த கார்த்திகை மாதத்தில் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. எண்ணிய செயல்கள் யாவும் எளிதாக நிறைவேறும் சொல்லுவோம். அந்த மாதிரி அமைப்பு இந்த மாசத்துல கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. முதல் விஷயம். அடுத்து தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு இதுவரை இருந்து வந்த சிக்கல் எல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்து ஜீவனாதிபதியாகிய செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறது, பாக்கிய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது யோகத்தை கொடுக்கும். அதுக்கு அடுத்து வந்து அந்த 20ஆம் தேதி மாற போறது சர்வீஸ்ல உட்கார போறார். அதனால தொழில் வியாபாரங்கள் சிறப்பாக இருக்கும். அப்ப கிரகம் உங்களுக்கு நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குது. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, உத்தியோகத்தை பொறுத்தளவுக்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாம் நீங்கி வேலைப்பளு சற்று அதிகரித்தாலும் மனதில் நிம்மதி கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அது ராஜ உத்தியோகமா இருந்தாலும் சரி, அல்லது தனியார் உத்தியோகமா இருந்தாலும் சரி, எவ்வளவு ப்ரெஷர் இருந்தாலும் மனசு குதூகலமாகவே இருக்கும். அந்த நீங்க அதை நீங்க அனுபவிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல சுப பலன்கள் நிச்சயமா கிடைக்க போகுது. அடுத்து மிக முக்கியமான விஷயம், சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் முதல் சொன்ன மாதிரி சுப முகூர்த்த நாட்கள் நிறைய வருகிறது. சுப பலன்களும் நிறைய கிடைக்கும். அதாவது வந்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும், வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணம் போனால் நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். அதே போல வந்து மங்கள யோகத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கெல்லாம் சுப மங்களங்கள் நிச்சயமாக கிடைக்கும். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதனால கடகராசியை பொறுத்தளவுக்கு சுப மங்கள யோகம் நிச்சயமாக உண்டு. அடுத்து மிக முக்கியமான விஷயம் உடல் நலம். இந்த உடல் நலத்துல இந்த மாதம் முழுவதுமே சற்று அக்கறை செலுத்த வேண்டியதுக்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, 6ஆம் இடத்தை குரு பகவான் உங்க ராசியில உட்கார்றப்ப இந்த மாதம் வக்ரமடைய காத்திருக்கின்றார். அப்ப வக்ரம் அடையிறப்ப பாத்தீங்கன்னா என்ன செய்ய கேட்டீங்கன்னா, உடல் ரீதியாக சில பிரச்சனைகள், உபாதைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது வந்து உள்ள இருக்கக்கூடிய பார்ட்ஸ் தான், அதாவது இன்டர்னல் பார்ட்ஸ் தான், அந்த இதுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால வந்து கொஞ்சம் கவனமா இருந்துங்க. தேவையில்லாத உணவுகளை உட்கொள்வதை தவிர்த்து விடுங்கள். அந்த தேவைப்பட்டா மட்டும் பிரயாணம் பண்ணுங்க. இல்லைன்னா வந்து பயணத்தை கூட தவிர்த்தது நல்லதுதான். அந்த மாதிரி வந்து இந்த மாசத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு பலப்படும். அந்நிய நபர்களால் சிறு சிறு குறுக்கீடுகளோ அல்லது தேவையற்ற டென்ஷன்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளால் லாபம் கிடைக்கும், குழந்தைக்கு லாபம் கிடைக்கும். குழந்தைகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகளும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் பாராட்டுதல்களும் கிடைக்கும், பலன்களும் நிறைய கிடைக்கும். அந்த யோகங்கள் பூரா இந்த மாசத்துல உங்களுக்கு நிறைய கிடைக்க போகுது. ரொம்ப முக்கியமான விஷயம், சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் நடக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். இல்லற வாழ்வு சுபமாக போகும். புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல கலைத்துறை, கவிதை, கட்டுரைத்துறை சம்பந்தப்பட்டவங்க, ஆடை ஆபரணங்கள், இந்த துறையில் சார்ந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கப்படுறது. அதனால கடகராசியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்களை விட பெண்களுக்கு இந்த மாதம் அதிகமான லாபங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய காரணத்தினால இவற்றையெல்லாம் பயன்படுத்துங்க. இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப முதல்ல வந்து அமாவாசை காலகட்டங்கள்ல எல்லா ஆண்களும் வந்து முன்னோர்களுக்கு விரதம் இருங்க. அடுத்து மகாபரணி வருகிறது, திரு பெரிய கார்த்திகை வருகிறது. அதே போல வந்து ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் மாலை போடக்கூடிய அருமையான மாதம் இது. சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, அண்ணாமலையார வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுப பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. அது நிறைய கிடைப்பதற்கு அண்ணாமலையாரை வேண்டி, ஐயப்ப சுவாமியை வேண்டி உங்களுக்கு இனிய பலன்கள் நிறைய கிடைக்க ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.